பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனத்தில் அந்தந்த மாநில அரசுகளை நியமித்துக் கொள்ளலாம் என்ற சட்டப்பேரவை தீர்மானத்தை நிறைவேற்றி ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்த முதல் மாநிலம் தமிழ்நாடு. அதன் அடிப்படையில் சட்ட ரீதியான போராட்டத்தையும் நடத்தி அதற்கான தீர்ப்பையும் பெற்றது தமிழ்நாடு. இடஒதுக்கீடு என்றாலும் மூன்றாவது மொழியை திணிக்கிற செயலாக இருந்தாலும் மாநில உரிமையை கட்டி காப்பதில் என்றைக்கும் தனி கவனம் காட்டுகிற மாநிலம் தமிழ்நாடு. அதன் சிறப்பு மிகுந்த தலைவர்களாக இருந்த அறிஞர் அண்ணா காலம் தொடங்கி அன்பு தலைவர் கலைஞர் காலம் தொடர்ந்து இன்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சர் அந்த பெருமையை நிலைநாட்டி வருகிறார் அண்ணன் தளபதி அவர்கள். தேசிய கொடி ஏற்றுகிற உரிமையை எப்படி முதலமைச்சராக இருந்த கலைஞர் பெற்று தந்தாரோ அதேபோல் பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர் நியமிக்கிற அதிகாரம் முதலமைச்சருக்கு உண்டு என்ற அதிகாரத்தை சட்டமன்ற தீர்மானத்தின் மூலமாகவும் நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாகவும் பெற்றுத்தந்த தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இந்நிலையில் உயர்நீதிமன்றம் அதற்கு தடை விதித்தது. உச்சநீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி நேற்றைக்கு அந்த தீர்ப்பையும் பெற்றிருக்கிறோம். எனவே தடைகள் நீங்கியது. பல்கலைக்கழகங்களில் ஒளிமிகுந்த கல்வியை வழங்குவதற்கு மாநில முதல்வர்களே துணைவேந்தர்கள் நியமிக்கலாம் என்ற முடிவு உயர்கல்வித்துறைக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெளிச்சம், மிகப்பெரிய பெருமை. அந்த முயற்சியை எடுத்து வெற்றி கண்ட தமிழ்நாடு முதலமைச்சருக்கு துறையின் சார்பில், மாணவர்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்னா இந்த ஆனால் துணைவேந்தர்லாம் விரைவில் நியமனம் செய்யப்படுவார்களா?
நன்றி, வணக்கம். உச்சநீதிமன்ற தீர்ப்பு கிடைத்ததற்கு பிறகு முதலமைச்சரிடம் கலந்து பேசி விரைவில் அனைத்து பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்கள் நியமிப்பதற்கு உயர்கல்வித்துறை விரைந்து செயல்படும். விரைந்து செயல்படுத்தி அந்த காரியத்தை முடித்துக் கொடுப்போம்.